வணக்கம். 3 ஆண்டுகளில் மத்திய அரசின் சிபிஐ, வருமானத்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மூலம் நமது அமைச்சர்கள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். இதன் காரணமாக அதிகாரிகள் பயந்து கொண்டு பணியாற்றாமல் இருந்த நிலை தற்பொழுது மாறியுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் தனியார் திருமண மகாலில் திமுக கழக பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. சட்டத்திட்ட திருத்த குழு இணைச் செயலர் சுபா சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் எஸ். எஸ். சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நடைபெற்ற மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புக்கு பாடுபட்ட கழக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு நன்றி தெரிவித்தும், முத்தமிழறிஞர் கலைஞர் நாணயத்தினை வெளியிட்ட ஒன்றிய அரசுக்கு நன்றி தெரிவித்தது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சிறப்புரையாற்றினார். அப்போது கலைஞரின் நூற்றாண்டு விழாவில் அவரின் பெருமைகள் அனைத்து இடங்களுக்கும் கொண்டு செல்லும் வகையில் அமைய வேண்டும். நேற்று முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடியதை கேள்விப்பட்டதில்லை, கேள்விப்பட வாய்ப்பும் இல்லை என நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். தமிழ்நாடு தற்போது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு கலைஞர்தான் மிக முக்கிய காரணம். கலைஞர் ஆட்சிக்கு வந்தபோது அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியதால் தான் தற்பொழுது 20,000 அரசு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கைக்கு எந்த ஒரு மாநிலமும் நெருங்கி வர முடியாது. அதேபோல் எந்த கிராமத்திலும் மின்சாரம் இல்லை என்ற நிலை கிடையாது. ஆனால் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மின்சாரம் பார்க்காத சுமார் 40% கிராமங்கள் இன்றளவும் உள்ளது. மின்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து சேர்த்ததில் தலைவர் கலைஞரின் பங்கு மிக பெரியது. இவ்வாறு தமிழகத்தை முதன்மை மாநிலமாக தற்போது விளங்க காரணமாக உள்ள தலைவருக்கு தான் விழா எடுக்கிறோம். நாம் எப்படி நமது அப்பாவிற்கு விழா எடுக்கிறோமோ அதை தாண்டி கலைஞரை பெருமைப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. அரசின் நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வர முதல்வர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு பெருமளவில் நிதி செலவிடப்படுகிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு மற்ற திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் புதிய பேருந்துகள் இயக்க வேண்டும் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தில் 15,000 புதிய பேருந்துகள் வழங்கப்பட்டன. ஆனால் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் 14,000 பேருந்துகள் மட்டுமே வாங்கப்பட்டன. தற்போது படிப்படியாக புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. புதிய பேருந்துகள் வந்தவுடன் அனைத்து மாவட்டத்திற்கும் புதிய பேருந்துகளை இயக்கப்படும். கடந்த 3 ஆண்டுகளில் பாஜக அரசு சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மூலம் நமது அமைச்சர்கள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். இதன் காரணமாக அதிகாரிகள் பயந்து கொண்டு பணியாற்றாமல் இருந்த நிலை தற்பொழுது மாறியுள்ளது. வரும் 2 ஆண்டுகளில் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்த முதல்வர் திட்டமிட்டுள்ளார். 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது நமது ஆட்சிக்கு கிடைத்த நற்பெயராகும். ஆனால் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை குறைந்தது வருத்தமாக தான் உள்ளது. சாதிய ரீதியாக சில கட்சிகள் ஒன்று சேர்ந்து விசிக வேட்பாளர் திருமாவளவனை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டதன் காரணமாக வாக்கு குறைந்துள்ளது. அதை வைத்துக்கொண்டு அதிமுக கட்சி கட்டுக்கோப்பாக இருந்ததாக நினைத்து கொண்டு உள்ளார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும். அரியலூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பை பெருக்கும் வகையில் ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரத்தில் சிப்காட் தொழில் பேட்டை அமைய உள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எனவே திமுக நிர்வாகிகள் அரசின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களிடத்தில் கொண்டு செல்லும் வகையில் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் மாவட்ட, மாநில, மாவட்ட அனைத்து அணி நிர்வாகிகள், பொது உறுப்பினர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மோடியுடைய அரசாங்கம் நம்முடைய அரசுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு தெரியும். நம்முடைய அமைச்சர்கள் மீது வழக்கு போடுவது, நம்முடைய அமைச்சர்கள் மீது இடி துறையை பாய விடுவது, வருமான வரித்துறையை பாய விடுவது, சிபிஐ வழக்கு பதிவு செய்வது என்று நமக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்த நிலை. அந்த நெருக்கடி காரணமாக பல்வேறு அதிகாரிகளும் பயந்து கொண்டு பணியாற்றாமல் ஒரு மந்த நிலையில் தான் இருந்தார்கள். 40 தொகுதியில் நாம் வெற்றி பெற்றிருந்தாலும் நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை இங்கே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயங்கொண்டத்திலும் அரியலூரிலும் வாக்கு குறைவு. அது நமக்கு ஒரு வருத்தம். ஆனால் ஜெயங்கொண்டத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த முறை போன முறை 24,000 நம்ம ஓட்டு கம்மியாக இருந்தால் 1500 ஓட்டு குறைவாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அரியலூர் தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை விட இன்னும் ஒரு கூடுதல் ஓட்டு குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்பது எல்லோருக்கும் தெரியும். போட்டியிட்டவர் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவரான எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவருடைய பெயரை எடுப்பதற்கு சாதி ரீதியான பிரச்சனைகளை இன்னொரு கட்சி எடுத்து தொடர்ந்து முன்வைத்து சாதி பிரச்சனைகளை முன்வைத்த காரணத்தால் தான் அந்த சில இடங்களில் ஓட்டு குறைவாக வந்தது. இருந்தாலும் அதை வைத்துக் கொண்டு ஏதோ இங்கே அதிமுக இன்னும் பலமாக கட்டுக்கோப்பாக இருப்பதாக நினைத்துக் கொண்டு அவர்கள் கற்பனையில் வாழ்கிறார்கள். ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு ஒரு சிப்காட் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதை எத்தனை பேருக்கு தெரியும்? ஜெயங்கொண்டம் தொகுதியில் ஜெயங்கொண்டத்திற்கு அருகாமையில் மகிமைபுரம் பகுதியிலும் அந்த சிப்காட் அமையிருக்கிறது. அந்த சிப்காட் அமைகின்ற நேரத்தில் நம்முடைய பகுதியை சேர்ந்த பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு.